கோ இரண்டாம் பாகத்தில் ஜீவாவிற்கு பதிலாக bobby சிம்ஹா நடிக்க உள்ளார். வில்லன் வேடங்கள் நடித்தவர்கள் ஹீரோவாவது திரையுலகில் புதிய விஷயமில்லை. ரஜினி, சத்யராஜ் என எத்தனையோ நடிகர்கள் இதற்கு உதாரணங்களாக இருக்கிறார்கள். ஜிகர்தண்டா படத்தில் வில்லனாக நடித்த bobby சிம்ஹா என்ற நடிகரை சில படங்களில் ஹீரோவாக புக் பண்ணியுள்ளனர். கோ படத்தின் இரண்டாம் பாகத்தில் பாபி சிம்ஹாவை ஹீரோவாக்கியுள்ளனர். சமீப காலங்களில் ரீமேக் படங்களும் தொடர்கதை அமைப்பு படங்களுக்கும் திரையுலகில் பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. தங்களது முந்தைய படமான கோ திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகத்தை தயாரிக்க எண்ணி உள்ளனர் RS entertainment நிறுவனம். எங்கள் நிறுவனத்தின் கோ படத்தின் இரண்டாம் பாகம் எடுக்க வேண்டும் என்று நினைத்தோம். விஷ்ணுவர்தனிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்துள்ள சரத் சொன்ன கதையை கேட்க நேர்ந்தது. கதையை கேட்டதும் இப்படத்தை எங்கள் நிறுவனம் தயாரிக்க வேண்டும் என்று முடிவு செய்தோம். ஒரு படத்தின் இரண்டாம் பாகத்திலும் அதே குழு மற்றும் நடிகர்கள் நடிக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த கதை அந்த தலைப்புக்கு ஏற்றவாறு உள்ளதா என்று யோசித்தோம். அதன் விளைவே கோ இரண்டாம் பாகம் விரைவில் தயாரிக்க உள்ளனர். அந்த கதாபாத்திரத்தின் வலிமைக்கு தேசிய விருது பெற்ற bobby சிம்ஹா கனகச்சிதமாக பொருந்தியுள்ளார். இவருக்கு ஜோடியாக நிக்கி கல்ராணி நடிக்கிறார். பிரகாஷ் ராஜ் முக்கிய வேடத்தில் நடிக்க உள்ளார் என்று சொல்கிறார் RS entertainment நிறுவன தயாரிப்பாளர் எல்ரெட் குமார்.